ஆப்பிள் சாப்பிட்டோம் அப்படின்னா டாக்டர் கிட்டேருந்து விலகியே இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு பழமொழி வச்சுருக்கோம்ல. ஆப்பிளில் இப்போ என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு என்னென்னா, ஆப்பிளில் கெட்ட விஷயம் இல்லை. ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் வருமா, கிட்னி ஸ்டோன் வருமா, இல்லை அது வருமா இது வருமா, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆப்பிள் ஃபுல்லாகவே ஃபைபர்ஸ், நல்ல நார்ச்சத்து உள்ள ஒரு காய். ஆப்பிள் வந்து இப்போ எப்படிலாம் வருதுன்னா, ஆப்பிள் மேலே ஒரு வேக்ஸ் இருக்குது. இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, ஆப்பிளில் உள்ள மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து சாப்பிட்றீங்க. அதை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்ல ஒரு நாட்டு காயாக இருந்தால் அந்த மேல் தோலை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை நான் ஃபைப்ரிக் வாங்கிட்டேன், வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல் உள்ள தோலை சீவிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்பிள் ஃபுல்லாக ஃபைபர் இருக்கிறதுனால தலையிலேருந்து முட்டி வரைக்கும், அதாவது கால் பாதம் கிட்ட அது வரைக்கும் எல்லாமே நல்ல விஷயம் மட்டும்தான். ஆப்பிளில் என்ன தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிறைய antioxidant rich food apple. உங்களுக்கு நார் சத்தாக இருக்கிறதுனால உடம்புக்குள்ளது தங்கவே தங்காது. இப்போ நம்ம சப்பாத்தி சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து 1லேருந்து 2 நாள் அது உடம்புக்குள்ளே ஒரு கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸை மேக் பண்ணும். அது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். ஆனால் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு எனக்கு இப்படிலாம் பிரச்சனை வருது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதில் என்னென்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னா, ஆப்பிள் சாப்பிட்டா நம்மளுக்கு கண் பார்வை நல்லா கொடுக்கும். கிட்னி ஸ்டோன்ஸ் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது வெளியேற்றத்துக்கு இது கொடுக்கும். கேன்வல் ஸ்டோன்ஸ்க்கு வந்து பெஸ்ட் மெடிசின் வந்து ஆப்பிள் ஜூஸ் தான். இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு டாக்டர் கிட்டே போகிறீங்க. இப்போ அந்த டாக்டர் என்ன சொல்லுவாங்க, கால்குலேட் முதல்ல பித்தப்பை கல் முதல்ல அவங்க ப்ரெசிடேட் பண்ணுறது ஒரு வாரத்துக்கு ஆப்பிள் ஜூஸ் மட்டும் குடிங்க, அது அப்படியே அந்த பித்தப்பையில் உள்ள கல் அப்படியே ஃபுல்லாக கரைஞ்சி எல்லாமே அப்படியே வந்து வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்பிள் மேக்ஸிமம் பெஸ்ட்டு வந்துட்டு இந்த கால்குலேட் ஸ்டோனுக்கு தான். போன் இஷ்யூஸ், யூரினரி இஷ்யூஸாக இருக்கட்டும், யூட்ரஸ், லங்ஸ், நுரையீரல், கல்லீரல் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு வந்துட்டு ஆப்பிள் தான். இதில் ஏகப்பட்ட ப்ரோட்டீன்ஸ், நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது. காலையில் ஒரு ஆப்பிள் மட்டும் சாப்பிட்டுட்டு நான் போகலாமா அப்படின்னு கேட்டால், ப்ரோட்டீன் எனர்ஜி நம்மளுக்கு அதிகமாக அது கொடுத்தாலும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா பத்தாது. இப்போ ஒரு ஆப்பிள் சாப்பிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கோங்க. மார்னிங் இது எவ்வளவோ மேல். இது காலையில் நம்ம தேவையில்லாத ப்ரிசர்வேட்டிவ் குடிக்கிறதுக்கு இந்த ஆப்பிள் ஜூஸ் நம்ம குடிக்கலாம். எந்த ஆப்பிள் கரெக்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ஆப்பிள்ஸ் கடிக்கும்போது கொஞ்சம் மாவாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா நறுக்கு முறுக்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஆப்பிளாக எடுங்க. அது மாதிரி ஆப்பிள் நம்ம வாங்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கிற ரெட் கலர் ஆப்பிளாக பார்த்து வாங்காதீங்க. சின்ன சின்ன அடிபட்டு இந்த புழு பூச்சியெல்லாம் இருக்க மாதிரி அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து நாட்டு காயின்னு அர்த்தம். ஆப்பிள் வாங்கணுன்னாலே ஒரு தள்ளுவண்டி கடையில் இருட்டில் ஒரு ஈவினிங் மார்னிங்கில் அது மாதிரி போட்டு விற்பாங்க, அங்கே போய் வாங்குங்க. ஆப்பிள் மாதிரியே பெனிஃபிட்டாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்குது. ஆப்பிள் அப்படிங்கிறது ஒரு பணக்கார ஃப்ரூட் மாதிரி. இப்போ ரீசெண்டாக வாங்கினப்போ கூட 80 ரூபாய் 120 ரூபாய் அப்படி சொன்னாங்க. ஏன்னா ஆப்பிள் அந்த அளவுக்கு காஸ்ட்லி. ஆப்பிளுக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு ஃப்ரூட்ஸ் வந்து பனானா.
வாழைப்பழம் ஏழைகளின் உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி ஏர்லி மார்னிங் ஒரு பனானா. ஆனால் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல அதை சாப்பிடக்கூடாது. டெய்லி மார்னிங் நீங்கள் வந்து உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பனானா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நைட்டு வந்துட்டு நீங்கள் கூட வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழத்தில் மேக்னீஷியம், பொட்டாசியம், கால்சியம் அது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது இந்த வாழைப்பழத்தில். இது எல்லாத்தையும் விட இது ஒரு யூஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்லி நமக்கு அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இப்போ 10 ரூபா கொடுத்து ஒரு வாழைப்பழம் வாங்குகிறோம் அப்படின்னா அதை பாதி கூட நம்ம சாப்பிட்டா அது நம்ம உடம்பு எடுத்துக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட நம்ம இதை வாங்கிக்கலாம். அண்ட் ஆல்சோ இது வந்து போன் ரிலேட்டட் டிசாஸ்டருக்கு கூடலாம் இது ரொம்ப நல்லது. வெயிட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி நைட் ஒரு செவ்வாழை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு செவ்வாழை பழமும் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு டம்ளர் ஒரு பால் குடிச்சிங்கன்னா ரெகுலராக இது ஒரு 3 to 6 மாதம் இதை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல வெயிட் போட்டு கொடுக்கும் இது. இல்லை வெயிட் குறையணும் அப்படிங்கிறவங்க இந்த செவ்வாழையெல்லாம் எடுத்துக்காதீங்க. வாழைப்பழம், ரஸ்தாளி இல்லை இந்த கற்பூரவள்ளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நார்மல், அது ஒரு நல்ல பழம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.